Unwanted hair growth, upper லிப்ஸில் முடி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, தாடை பகுதியிலும் ஹேர் க்ரோத் இருக்குது. மெயினாக இந்த ஹைப்போதைராய்டிசம் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேருக்கு முகத்தில் இந்த unwanted hair growth இருக்கும். யூட்ரஸில் கட்டிகள் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது. இதை நம்ம க்யூர் பண்ணாத வரைக்கும் எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம காலம் காலமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பெண்கள் மஞ்சள் யூஸ் பண்ணணும். இதில் வந்து ஒரு 2-3 துளிகள் எலுமிச்சை சாறு கலந்து ஃபைப்ராய்டு யூட்ரஸ் பிசிஓடி இருக்குது அப்படின்னா பேசிக்காக இதற்கு என்ன மூலிகை சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேல் தோல் எல்லாமே எடுத்துட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லை நல்லா நம்ம தண்ணீரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதை நல்லா ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டு இது கூட கொஞ்சம் காலப்போக்கில் பெண்களுக்கு அதிகமான முடி வளர்ச்சி முகத்தில் இருந்துச்சுன்னா. வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நிறைய பேருக்கு பெண்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய காலகட்டத்தில் unwanted hair growth. முகத்தில் பார்த்தோம்னா நிறைய எனக்கு வந்து அப்பர் லிப்ஸில் முடி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை சின்ல தாடை பகுதியிலும் ஹேர் க்ரோத் இருக்குது, காது ஓரங்களெல்லாம் எனக்கு வந்து நிறைய unwanted hair growth இருக்குது. இது என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் லேசர் வரைக்கும் நான் பண்ணிட்டேன், கொஞ்ச நாள் ஓகேங்க, திரும்பவும் எனக்கு unwanted hair growth நிறைய இருக்குது அப்படின்னு பெண்கள் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக hormone imbalance, thyroid related problem இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக இந்த ஹைப்போதைராய்டிசம் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேருக்கு முகத்தில் இந்த unwanted hair growth இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பிசிஓடி அப்படின்ற பிரச்சனை இருந்தாலோ, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது அப்படின்னாலோ இந்த unwanted hair growth அப்படின்னு சொல்கிற ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது பொதுவாக எந்த ஏஜில் இருக்குது, டீனேஜில் இருந்து வயதான பெண்கள் வரைக்குமே இது ஏற்படுது. அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் பீரியட்ஸ் வந்து நமக்கு முற்றிலுமாக அந்த மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு 45 வயதை கடந்த பெண்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃபேஸில் unwanted hair growth இருக்குது. என்னதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலோ, நம்ம உடலில் வந்து யூட்ரஸில் கட்டிகள் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இதை நம்ம க்யூர் பண்ணாத வரைக்கும் நமக்கு இந்த ஹேர் க்ரோத் திரும்ப திரும்ப பெண்களுக்கு வரும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா இதுக்கு ஃபீமேல் ஹார்மோன்ஸ் வந்து குறையிறதுனால ஈஸ்ட்ரோஜன் லெவல் குறையும். அதை தாண்டி பார்த்தோம்னா மேல் ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்டோஸ்டரான் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால முகத்தில் இந்த மாதிரி கண்டிஷன் ஏற்படுது. இதுக்கு பேசிக்காக என்ன பண்ணலாம்னா, ஸோ ஃபேஸில் எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்டர்னலாக தினம்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகைகள் என்ன அப்படின்றதும் பார்க்கலாம்.
எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம காலம் காலமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பெண்கள் மஞ்சள் யூஸ் பண்ணணும். ஸோ மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும்பொழுது முகத்தில் முடி வளராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த கஸ்தூரி மஞ்சளோட குப்பை மேனி, வசம்பு, நன்னாரி, மஞ்சிஷ்டி. ஸோ இந்த மாதிரி இந்த மூலிகைகளை எல்லாமே பவுடர் ஃபார்ம்லேயே இப்போ நமக்கு கிடைக்குது. ஸோ எல்லா பவுடரும் நம்ம ஒன்றாக சேர்த்து தினம்தோறும் நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ ஒரு அரை மணி நேரம் இதை வந்து நம்ம ஃபேஸில் ஒரு ஃபேஸ் பேக்காக நம்ம யூஸ் பண்ணணும். இதில் வந்து ஒரு 2-3 துளிகள் எலுமிச்சை சாறு கலந்து, ஸோ ரோஸ் வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் எங்கெல்லாம் ஹேர் க்ரோத் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த ஃபேஸ் பேக் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் க்ரோத் குறைய ஆரம்பிக்கும். இதுவே பெண் குழந்தைகள் குழந்தை பருவத்தில் இருக்கும்பொழுதே குளிக்கும்பொழுது அந்த மஞ்சள் தேய்த்த குறைந்தது வாரத்திற்கு 3 முறையாவது அந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் பொழுது இந்த மாதிரி unwanted hair க்ரோத் வராமல் இருக்கும், ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். நிறைய ட்ரை ஸ்கின் இருக்கிறது, அதாவது சருமம் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லை, நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு மஞ்சள் ஒரு சிறந்த மூலிகைன்னு சொல்லலாம். அடுத்ததாக இன்டர்னலாக நமக்கு இருக்கக்கூடிய தைராய்டு சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஃபைப்ராய்டு யூட்ரஸ், PCOD இருக்குது அப்படின்னா பேசிக்காக இதற்கு என்ன மூலிகை சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை. ஸோ கற்றாழைக்கு இன்னொரு பேரே குமரி அப்படின்னு தான் வச்சுருக்காங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த கற்றாழை மிக சிறந்த ஒரு தீர்வு. இதில் பார்த்தோம்னா குங்குளிய பற்பம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு மருந்து இருக்கு. ஸோ இந்த கற்றாழை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம், குங்குளிய பற்பம் இதனோடு எப்படி சேர்த்து சாப்பிடணும் அதையும் நான் சொல்கிறேன். தினமும் காலையில் என்ன பண்ணணும்னா இந்த கற்றாழையை நம்ம ஜூஸ் மாதிரி எடுத்துக்கணும். ஸோ மேல் தோல் எல்லாமே எடுத்துட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லை நல்லா நம்ம தண்ணீரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதை நல்லா ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் மோர் கலந்துட்டு ஒரே ஒரு சிட்டிகை அளவு குங்குளிய பற்பம் அப்படின்னு சொல்கிறேன், நான் சொல்கிற இந்த மருந்தை அதில் ஆட் பண்ணிடணும். ஸோ ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிவிட்டு தினம்தோறும் காலையில் ஒரு 200 ml empty ஸ்டொமக்கில் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ், PCOD problem இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதற்குமே இது வந்து ஒரு மிக சிறந்த தீர்வாக இருக்கும். ஸோ காலப்போக்கில் பெண்களுக்கு அதிகமான முடி வளர்ச்சி முகத்தில் இருந்துச்சுன்னா அதுவும் சரியாக ஆரம்பிக்கும். சரி, பெண்களுக்கு ஒரு பக்கம் இந்த பிரச்சனை இருக்குன்னா நிறைய ஆண்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா இதே மாதிரி தான் தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருந்தாலோ, டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் லெவல் குறைவாக இருந்தாலோ, இது வந்து மேல் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம், இது குறைவாக இருந்தாலோ நிறைய பேருக்கு எனக்கு வந்து மீசை தாடியில் முடி சரியாக இல்லாமல் இருக்குது, ஸோ இத்தனை வயதாகியும் எனக்கு வளர்ச்சி இல்லை, சில இடங்கள்ல இருக்குது சில இடங்கள்ல இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதற்கு எக்ஸ்டர்னலாகவே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கந்தக சுடர் தைலம் அப்படின்னு ஒரு மெடிசன் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இதை வாங்கிட்டு சம அளவு நம்ம வந்து தேங்காய் எண்ணெயோட கலந்து முகத்தில் அப்ளை பண்ணணும். தினமும் இரவு தூங்கும் பொழுது ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா இந்த கந்தக சுடர் தைலம் கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு ஐந்து துளிகள் எடுத்துட்டோம்னா இதுக்கு வந்து ஒரு 5 துளி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணணும். எங்கெல்லாம் நமக்கு வந்து ஹேர் க்ரோத் கம்மியாக இருக்கோ, ஸோ மீசையாக இருக்கட்டும், தாடி பகுதியாக இருக்கட்டும், அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். இதை தாண்டி டெஸ்டோஸ்டரான் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியான டயட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். பேசிக்காக இது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நட்ஸ் வகைகள். ஸோ நட்ஸ் வகைகள் உணவில் நிறைய சேர்த்துக்கணும். பூசணி விதை, வெள்ளரி விதை, இது எல்லாமே உணவில் சேர்த்து சாப்பிடும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மீசை தாடி பகுதியில் நமக்கு ஹேர் க்ரோத் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு டெஸ்டோஸ்டரான் லெவல் எந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதற்கேற்ற சிகிச்சைகள் எடுக்கும் பொழுதும் இந்த ஹேர் க்ரோத் அப்படின்றது ஈவனாக வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் அதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதற்கான எளிய சித்த மருத்துவ முறைகளும் நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.